வணக்கம் மக்களே, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல உலக புகழ் பெற்ற சின்னாளப்பட்டி காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். அதுவும் ரேட்டோட. நிறைய பேர் வந்து ரொம்ப நாளா ரேட் சொல்லி வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தீங்க. அவங்களுக்காகவே எக்ஸ்க்ளூசிவா ரேட் சொல்லி இன்னைக்கு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ நீங்க ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒவ்வொன்றுமே அவ்வளோ அட்டகாசமா விதவிதமா கலர் கலரா உங்களுக்காகவே வந்திருக்கு. சம்மருக்கு செம்மையான காட்டனுங்க. காட்டன்னா இதுதான் காட்டன், அந்த மாதிரி ஒரு சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஆஃபரும் பயங்கரமா போயிட்டு இருக்கு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ பார்க்க போகிறது நம்ம ஜரி செக்குங்க மேடம்.
செக்குடு. ஓகே, ஜரியில ஜரி ஜரி.
ஜரி செக்குடு இதில் ஜரி செக்குடுங்க மேடம்.
ஓகே, செக்குடு.
இது கூட பார்த்தீங்கன்னா வந்து ஆங்கர் டிடி கூட வியர் பண்ணியிருப்பாங்க. பிளாக்ல ஃபுல் பிளாக்ல வியர் பண்ணியிருப்பாங்க.
ஓகே, அப்படியா? ஓகே ஓகே, செலிபிரிட்டிஸ் சாரி அது.
அந்த சாரிங்க மேடம் இது. ஆமாங்க மேடம்.
ஓகே, இதுதான் வாங்கிட்டு போய் அந்த மதர் டாட்டர் இதாக கன்வெர்ட் பண்றாங்க அந்த மாதிரி நிறைய நாராயணா இது மாதிரி.
ஆமாங்க மேடம். மம் அண்ட் டாட்டர். ஆமாங்க மேடம். அந்த மாதிரி சாரிங்க மேடம்.
ஓகே, சூப்பர்.
இது நல்ல ஒரு பார்டருங்க மேடம் உங்களுக்கு. ரெண்டு சைடும்
ம், சூப்பரா இருக்கே பார்டர் பாருங்க கைஸ், எவ்வளவு அட்டகாசமா இருக்குன்னு. அப்படியே ராணி பிங்க்ல நேவி ப்ளூ பார்டர் பார்க்க அழகா இருக்கு.
நேவி ப்ளூ madam.
வேல்தாரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க அந்த ஜரி.
ஆமாங்க மேடம்.
ஓகே, இது ரேட் என்ன வருது?
ஃபோர் நைன்டி நைன் வந்து.
ஃபோர் நைன்டி நைன் மட்டும் தான்.
ஆமாங்க மேடம்.
ஓகே பாருங்க, ஃபோர் நைன்டி நைன் ருபீஸ்க்கு செம்மையா இருக்கு. இதுல கலர்ஸ் பாத்துடலாமா?
கலர்ஸ் பார்த்துருங்களாங்க மேடம்.
ஓகே.
இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா மேடம் இதுல வந்து அப்படியே கேரளா டைப்ல வந்து இந்த ஒயிட்டாவே வியர் பண்ணிக்கிறாங்க.
ம், ஓகே
நல்லா வந்து ஒரு ஹெவி ஒர்க் பிளவுஸ் போட்டுட்டு இந்த ஒயிட் அப்படியே யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஓகே, ஒரு மல்டி கலர் பிளவுஸ் போட்டுட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா, அந்த மாதிரி கலர்.
இல்ல கலம்காரி பிளவுஸ் கூட போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க மேடம். இதுல கலர்ஸுங்க மேடம்.
கலர்ஸ் பார்க்கலாம். பேக்ல பாருங்க, கீழே வந்து அந்த மயில் மாதிரி வந்துருது.
ஆமாங்க மேடம். கலர்ஸ் எல்லாமே நல்லா வைப்ரண்டா இருக்குங்க மேடம். இது நல்லா ஃபாஸ்ட் மூவிங் சாரிங்க மேடம் இது.
ஃபாஸ்ட் மூவிங். இது நிறைய பேர் வந்து இந்த மாதிரி லைக் பண்றாங்க. இது இந்த ஜரி கட்டம் நல்லா போயிட்டு இருக்கு கைஸ் பாருங்க.
ஆமாங்க மேடம். ஆமா, நீங்க சாரியாவே வியர் பண்ணிக்கலாம். அப்புறம் ஃபியூச்சர்ல நீங்க வந்து இது சுடிதாரோ கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
இது குர்த்திஸாவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஓகே,
கன்வெர்ட் பண்ணிக்கலாங்க மேடம்.
மாமன் டாட்டர்லாம் நிறைய பேர் வந்து போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்க குர்த்திஸாவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். நல்லா இருக்கு collections.
R Homes Housing and Properties Dindigul. தொடர்புக்கு nine five seven eight three double five double five six மற்றும் seven four one eight one eight zero seven one seven. உடனடி கிரயம் செய்பவர்களுக்கு பத்திரப்பதிவு இலவசம். R Homes Housing and Properties, Dindigul Trichy road, உழவர் சந்தை அருகில், நாகா ஏழு மாடி கட்டிடம் எதிரில், P M S K complex, Dindigul.
Okay,
Poonam பிளைனுங்க madam இது உங்களுக்கு.
Poonam plain. Okay, four fifty.
இது ஃபோர் ஃபிஃப்டி வந்துருங்க மேடம். ஆமாங்க மேடம்.
Okay,
நல்ல ஒரு யானை கலர்ல காஃபி ப்ரௌன்ல வந்துங்க மேடம்.
ஆ
மயில் இந்த சைடு பார்டர் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க.
ம்,
இது பல்லு உங்களுக்கு நல்ல லைன் வந்து கொடுத்துருக்காங்க.
சூப்பரா இருக்கே. ம், வேல்தாரி அந்த ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஓகே, கலர்ஸ் பார்த்துடலாம்.
கலர்ஸ் பார்த்துடலாம்.
ம், கலர்ஸ்லாம் செம்மையா இருக்குங்க.
ஒவ்வொரு பார்டரும் ஒவ்வொரு மாதிரி வருங்க மேடம்.
ஒவ்வொரு பார்டர்லயும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கு.
ஆமா, டிஃபரன்ஸ் இருக்கு. இது மாங்காய் டிசைனு, இது வந்து உங்களுக்கு மயில் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே, ஆமாங்க டிசைன். இது அன்னம் மாதிரி.
ஆமா,
ஓகே, மயில் இது. இது மாங்காய் டிசைனு. இது பட்டு சாரி மாதிரியே இருக்குல்ல பாக்குறதுக்கு.
பட்டு சாரி மாதிரி தான் மேடம் இருக்கும் உங்களுக்கு. லுக் காட்டன் சொல்ல மாட்டாங்க மேடம்.
டக்குன்னு பார்த்தாங்கன்னா யாரும் காட்டன் சொல்ல மாட்டாங்க, பட்டு சாரின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கு. சூப்பரா. ஓகே ஓகே,
வந்து முடிச்சு பார்க்க போறோம் நம்ம இப்போ.
முடிச்சு. ஓகே, டை அண்ட் டை மாதிரி.
முடிச்சு ஆமா, tie and dye tie and dye border இது உங்களுக்கு.
Okay ஓகே,
இதுல காயின் புட்டாஸ் வந்துருக்கும் உங்களுக்கு. உள்ள பாத்தீங்கன்னா உங்க பாந்தினியில வந்துரும் உங்களுக்கு.
சூப்பர். பாந்தினில உள்ள அழகா இருக்கே.
பாந்தினியில சீர்முந்தி வந்திருக்கும் உங்களுக்கு.
ஆ, அட்ராக்டிவா இருக்கு.
சூப்பரா இருக்கும். இது எல்லாமே கையில பண்றது தான் மேடம் உங்களுக்கு.
ஓகே,
இதுலயும் கலர்ஸ் இருக்குங்க மேடம் நம்ம கிட்ட.
ம்,
எல்லா கலரும் செலக்டிவா தான் மேடம் இருக்கும். இந்த வெயிலுக்குலாம் வந்து நல்லா இது மூவ் ஆயிட்டு இருக்கு இப்போ. இது சிங்கிள் பீஸ் கூட கொரியர் பண்ணலாங்க மேடம்.
இதுவும் நம்ம கிட்ட சிங்கிள் பீஸ் கொரியர் இருக்கு. இது என்ன ரேட் வருது?
ஃபைவ் ஹண்ட்ரட்ங்க மேடம் இது.
Five hundred. Okay.
இல்லை நீங்க கஞ்சி போடணும் கூட அவசியம் இல்லைங்க மேடம். ஜஸ்ட் நீங்க நார்மல் வாஷ் பண்ணிட்டு டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்,
நீங்க கிளியிற வரைக்கும் யூஸ் பண்ணலாங்க மேடம்.
ஓகே.
இது எதுவுமே குத்தாது.
ஜரி குத்தாத.
நல்லா ஜரி வந்து சாஃப்டான ஜரி தான் உங்களுக்கு.
Okay, super.
முன்னாடி பார்த்ததுல இது பெரிய பார்டருங்க மேடம்.
ஆ,
பார்டர் உங்களுக்கு டென் இன்ச் கிட்ட வந்துருங்க மேடம் உங்களுக்கு.
டென் இன்ச் வந்துருது. ஆ, செம்ம.
கட்டினீங்கன்னா உங்களுக்கு யாருமே வந்து இது காட்டனான்னு கேட்க மாட்டாங்க.
மாட்டாங்க, பார்க்கவே பட்டு சாரி மாதிரி தானே இருக்கு.
நல்ல ஒரு ஹெவி பார்டர் கொடுத்துருப்பாங்க மேடம்.
ஆ, பாருங்க கைஸ்,
சிக்ஸ் ஃபிஃப்டி தான் மேடம் இதோட ப்ரைஸ்.
சிக்ஸ் ஃபிஃப்டி தானா?
ஆமாங்க மேடம்.
என்ன சார் சொல்றீங்க? சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு பாருங்க கைஸ், அப்படியே பட்டு சாரி, காஞ்சிபுரம் பட்டு சாரி கண் முன்னாடி கொண்டு வந்த மாதிரி இருக்கு.
இதை கலர்ஸ் பாருங்க மேடம்.
கலர்ஸ் எல்லாம் பாருங்க, வைப்ரண்ட் கலர்ஸ் எல்லாமே. இங்க பாருங்க, இந்த பேரட் கிரீன்ல வந்து டார்க் நேவி ப்ளூ அவ்வளோ அழகா இருக்கு. இது நீங்க குர்த்தியா கன்வெர்ட் பண்ணும்போது மேல வந்து ஃபுல்லுமே வந்து இந்த ஜரி வச்சு தச்சுட்டு கீழே எல்லாம் ஃபுல்லு அப்படியே பிளைனா விட்டுறலாம். சின்ன பார்டர் கூட கட் பண்ணி நீங்க ஸ்டிச் பண்ணிடலாம், அவ்வளவு அழகா இருக்கும் பாருங்க. சிக்ஸ் ஃபிஃப்டி தான் கைஸ். இந்த கிரீன்லாம் பாருங்க.
பார்க்க போறது நம்ம மேடம் பவுன் பேட்டை வேக்ஸ் மேடம் இது.
ம், ஓகே
இதுல பாத்தீங்கன்னா கீழே வந்து காயின் புட்டா மாதிரி கொடுத்துருப்பாங்க. சென்டர்ல வந்து பாத்தீங்கன்னா வேக்ஸ் பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு.
ஓகே
மேலேயும் வந்து காயின் புட்டா கொடுத்துருப்பாங்க. செல்ஃப் கலர் தான் மேடம் உங்களுக்கு இது.
ஓகே, கலர் ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு. சூப்பர்.
கலர் எல்லாமே நம்ம செலக்டிவா பண்றது தான் மேடம் உள்ள.
ஓகே பாருங்க கைஸ், கலர் எவ்வளவு செம்மையா இருக்கு பாருங்க. பல்லு பாருங்க, இது பல்லு தானே சார்?
ஆ, பல்லு தாங்க மேடம்.
பல்லு பாருங்க எவ்வளவு நல்லா இருக்கு. காயின் புட்டா கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு சார் குவாலிட்டி. என்ன ரேட் வருது நம்ம கிட்ட?
இது சிக்ஸ் ஃபிஃப்டி வருங்க மேடம். இது சிங்கிள் பீஸ் கூட நம்ம கொரியர் பண்ணிக்கலாம்.
சிங்கிள் பீஸ் கொரியர் இருக்கு.
நம்ம ஹோல்சேல் பிரைஸ்ல சிங்கிள் பீஸ் கூட கொரியர் பண்ணிக்கலாம்.
பரவாயில்லையே, சிங்கிள் பீஸ்.
நீங்க ரீசெல்லரா இருந்தா நீங்க பல்க் பல்க் குவான்டிட்டி நீங்க வாங்குறீங்க இருந்தா ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு இதுல இருந்துட்டு.
Super sir. ம், ஓகே சார். ஓகே ஓகே,
இதுல கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க மேடம்.
சிங்கிள் பீஸ் கூட நம்ம வந்து ஹோல்சேல் பிரைஸ்ல வந்து நம்ம கொரியர் பண்ணிடலாம்.
ஓகே,
நீங்க ரீசெல்லிங் பண்றீங்க இருந்தீங்கன்னா ரேட் கம்மியா பண்ணிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் ரேட் கம்மியாகும். ஓகே,
பல்க் குவான்டிட்டி நீங்க வாங்கும்போது அதுக்கேற்ற ரிடக்ஷன் உங்களுக்கு இருக்குங்க மேடம்.
இன்னும் ரேட் கம்மியாகும். ஓகே, கலர்ஸ்லாம் ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு, சூப்பர்வா இருக்கு.
இதுல கலர்ஸ் பாருங்க, அது எல்லா கலரும் செலக்டிவா தான் இருக்குங்க மேடம்.
ஒவ்வொரு பீஸ்ல நிறைய கலர்ஸ் வச்சிருப்பீங்க என்ன சார்?
ஆமாங்க மேடம், கலர்ஸ் இருக்குங்க மேடம்.
மினிமம் டென் ஃபிஃப்டீன் அந்த மாதிரி வரும் கலர்ஸ்.
ஆமாங்க மேடம், ஃபிஃப்டீன் கலர்ஸ் இருக்கும்.
ஓகே, ஃபிஃப்டீன் கலர்ஸ் இருக்கு. ஓகே
நீங்க வந்து டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு நீங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா அதுல கேட்லாக் இருக்கும்.
ஓகே
கேட்லாக் ஓப்பன் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா எல்லா பீஸும் வந்துரும் மேடம். உங்களுக்கு
ஓகே சார். பாருங்க கைஸ், இது வந்து கிளாத் நல்ல சாஃப்டா அவ்வளவு நல்லா இருக்கு. இந்த சம்மருக்கு நீங்க வந்து நல்லா அடிச்சு உடுத்தலாம் அந்த மாதிரி இருக்கு. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கலர் கேரண்டி இருக்கு.
கலர் கேரண்டி இருக்குங்க மேடம். உங்களுக்கு கலர் வந்து போகாது உங்களுக்கு. போரி ஒர்க் இது இப்போதான் ட்ரெண்டிங் மேடம்.
ஓகே ஓகே, கலரே பயங்கர அட்ராக்டிவா இருக்கு.
இது இப்போ
நீங்க சொன்ன மாதிரி எல்லாமே எல்லாமே வைப்ரண்டான கலர்ஸ்.
சூப்பரா இருக்கும் உங்களுக்கு.
இதெல்லாம் உடுத்திட்டு போனா எவ்வளவு அழகா இருக்கும் தெரியுமா கைஸ், அட்டகாசமா இருக்கும். சிபோரியில பாருங்க, காட்டன்ல நீங்க காலேஜ் கோயர்ஸா இருந்தாலும் சரி, ஆபீஸ் கோயர்ஸா இருந்தாலும் சரி, இல்ல வீட்டுல நீங்க ரெகுலர் யூஸ்க்கு யூஸ் பண்ணாலும் சரி, எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க.
இது உங்களுக்கு வித் பிளவுஸுங்க madam.
With blouse.
With blouse.
Okay, பிளவுஸ் வந்து நல்லா ஒரு மீட்டர் வந்துரும் என்ன சார்?
இதோட உங்களுக்கு பல்லு ஆ ஒரு மீட்டர் தாராளமாக வந்துருங்க மேடம் உங்களுக்கு.
ஓகே, இங்க பாருங்க,
இது பல்லுங்க மேடம். இது பிளவுஸ்.
இது பல்லு, பிளவுஸ் பாருங்க, ஒரு மீட்டர் கிட்ட வந்துருது பிளவுஸ். சொன்ன மாதிரி பிளவுஸ்லயுமே வந்து அந்த இது வந்திருக்கு பிரிண்ட்.
நல்ல ஒரு பாட்டில் கிரீன்ல. ஆமாங்க மேடம், இந்த மோட்டிவ்ஸ் கொடுத்துருப்பாங்க, கைக்கு பார்டர் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு.
நல்ல அழகான ஒரு பாட்டில் கிரீன்ல ராணி பிங்க்ல வந்துட்டு பாருங்க, ஷேட்ஸ் செம்மையா இருக்கு. இது என்ன ரேட் சார் வருது நம்மள்ட்ட?
செவன் டுவெண்ட்டிங்க மேடம்.
செவன் டுவெண்ட்டி. இதுல கலர்ஸ் பாத்துடலாமா?
கலர்ஸ் பார்த்தீங்களா மேடம்?
ஓகே, தௌசண்ட் ருபீஸ்க்கு மேல வரும்.
ஷாப்ல வாங்கினீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே வருது உங்களுக்கு.
ஓகே,
எங்கள் ஹோல்சேல் உங்களுக்கு ரீட்டைல் கொடுத்துட்டு இருக்கோம் இப்போ.
பாருங்க கைஸ், உங்களுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு மேல வருமா? நீங்க வாங்கி சேல் பண்ணும்போது நீங்க டூ ஹண்ட்ரட் எக்ஸ்ட்ரா வச்சு கூட சேல் பண்ணலாம். தாராளமா கண்ணு மூடிட்டு வாங்கிடுவாங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. எல்லாமே ஒரு பொட்டிக் கலெக்ஷன்ஸ் மாதிரி வச்சிருக்காங்க.
கலர்ஸ் எல்லாமே நல்லா செலக்டிவா இருக்குங்க மேடம்.
உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிற மாதிரி தான் வந்துட்டு பிக்சர்ஸ்ல ரொம்ப நிதானமா காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்க. ஏதாவது பீசஸ் பிடிச்சிருக்குன்னா டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு டபக்குன்னு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. அப்பதான் வித்தின் டேஸ்ல சாரீஸ் உங்களுக்கு டை அண்ட் டை. ஓகே,
ஆமாம், டை அண்ட் டை மாதிரி இல்லை உங்களுக்கு பாந்தினி டைப்ல வந்துடும் உங்களுக்கு.
நல்ல ஒரு grape colour and green colour சூப்பரா இருக்கு.
நல்ல ஒரு ஜரி. ஆமாங்க மேடம், டபுள் சைடில் ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. நல்ல கெட்டி பார்டர் உங்களுக்கு.
ம்,
பார்டர் உங்க உடம்புல குத்தாதுங்க மேடம். நல்லா இருக்கும், நீட்டாக இருக்கும், சாஃப்டா இருக்கும்.
சாஃப்டா இருக்கு பார்டர். ஓகே, பல்லு பாத்துடலாமா?
பல்லுங்க மேடம். இது
பல்லு பாருங்க, பிரகாசமா இருக்கு. ம்,
ஃபோர் ஃபிஃப்டி வந்துருங்க மேடம் உங்களுக்கு.
ஃபோர் ஃபிஃப்டி தான், ஃபோர் ஃபிஃப்டி ஒன்லி.
ஆமாங்க,
கலர்ஸ் பாத்துடலாமா?
ஆ கலர்ஸ் பார்த்துலாங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மேடம் வேக்ஸ்ல சாஃப்ட் சாரிங்க மேடம். வித் பிளவுஸோட அது வந்துருங்க மேடம் உங்களுக்கு.
ஓகே, வித் பிளவுஸோட. ஓகே, சூப்பரா இருக்கு மெட்டீரியல்.
ஆமாங்க மேடம்.
ம் எல்லாமே அந்த மல்மல் காட்டன் மாதிரியே இருக்கு.
ஆமாங்க மேடம். இது வேக்ஸ் ஃபர்ஸ்ட்லாம் முன்னாடி பார்த்தீங்கன்னா கஞ்சி போடுவாங்க, வட வடன்னு இருக்கும். இப்போ எல்லாமே வந்து மெழுகு தாங்க மேடம்.
இப்போ ஓகே, வேக்ஸ் தான்.
மெழுகு போட்டு வேக்ஸ் போடுறது எல்லாமே இதில்.
ஓகே
இது இதோட பல்லுங்க மேடம் உங்களுக்கு.
ஓகே, சூப்பரா இருக்கே பல்லு.
கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு வந்து மோட்டிவ்ஸ் கொடுத்துருப்பாங்க.
ஓ,
இது பல்லு. இதுலயும் கலர்ஸ் நம்மகிட்ட இருக்குங்க மேடம்.
கலர்ஸ் பார்த்துடலாம். இது என்ன ரேட் சார் வருது?
சிக்ஸ் நைன்ட்டி வருங்க மேடம் இது உங்களுக்கு.
Six ninety. Okay guys, mulmul cotton மாதிரி சேம் ஃபினிஷிங் இருக்கு, சூப்பரா இருக்கு. கலர்ஸ் பாருங்க, செம்ம அட்ராக்டிவா இருக்கு. Six ninety only, shrink ஆகாது.
எதுவுமே உங்களுக்கு சிங்க் ஆகாதுங்க மேடம். எல்லாமே நல்லா இருக்கும், சிங்க் ஆகாது.
ஓகே, இது நம்ம எப்படி வேணாலும் வாஷ் பண்ணிக்கலாம் என்ன சார்?
வாஷ் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாங்க மேடம்.
கைஸ், காட்டன் சாரீஸ் எப்பவுமே நீங்க வந்து ஒரு நிழல் காய்ச்சல காய போடுங்க, ரொம்ப வெயில்ல போடாதீங்க. காட்டன் இல்ல, பொதுவா எந்த ட்ரெஸ்ஸஸுமே ரொம்ப வெயில்ல போய் நீங்க சொல்லுன்னு போட வேணாம். ஒரு நிழல் காய்ச்சல்ல போடும்போது அது உங்களுக்கு நல்ல ஒரு லைஃப் கிடைக்கும், ஃபேட் ஆகாமலும் இருக்கும். கலர்ஸ் எல்லாமே அட்ராக்டிவா இருக்கு சார்.
எல்லாம் செலக்டிவ் கலர்ஸ் மட்டும் தான் மேடம் வச்சிருப்போம்.
இந்த வெயிலுக்கெல்லாம் கட்டினா நல்லா ஜம்முன்னு இருக்கும், அவ்வளவு சூப்பரா இருக்கு மெட்டீரியல். இங்க பாருங்க எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு. இந்த சம்மருக்கெல்லாம் வந்து காட்டனுக்கு கட்டுறதுக்கு அவ்வளவு நல்லா இருக்குங்க பாருங்க, எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. நான் எவ்வளவு சுருக்கிறேன், சுருங்கவே மாட்டேங்குது பாருங்க.
இது வந்து கிளவுடி வேக்ஸ், மூடு பனி வேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
Okay, cloudy wax. Okay,
Cloudy wax நல்லா சூப்பராக இருக்கும் இது கலர் உங்களுக்கு.
கிளவுட் டிசைன் பார்த்துட்டு இருக்கோம் பாருங்க, சூப்பர்வா இருக்கு.
ஆமாம்,
அப்படியே அந்த மேகமூட்டம், அந்த வானம், அது மாதிரி அழகா இருக்கு பாருங்க.
இது இது பல்லுங்க மேடம் உங்களுக்கு.
பல்லு எக்ஸலண்டா இருக்கு.
இல்லை ஜாமெட்ரிக் பேட்டர்ன்ல உள்ள கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு.
Rate sir?
Six நைன்ட்டிங்க மேடம் இது.
Six ninety. Okay, six ninety with blouse.
six ninety வரும் உங்களுக்கு with ப்ளவுஸுங்க madam.
Okay பாருங்க, வித் பிளவுஸ். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே வித் பிளவுஸ் தானே சார்? இதுக்கு முன்னாடி பார்த்தது.
ஆமாம், வித் ப்ளவுஸ் வந்து.
ஓகே, இதுல கலர்ஸ் பார்த்துடலாம்.
ஆமாங்க மேடம். இது கலர்ஸ் பார்த்துக்கலாம் மேடம். இந்த சாரீ எடுத்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிட்டு ஃபியூச்சரில் நீங்கள் சுடிதாரை கூட ஸ்டிச் பண்ணிக்கலாங்க மேடம்.
அந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஓகே, சூப்பர்.
கன்வெர்ட் பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ இந்த மாம் அண்ட் டாட்டர்னு அந்த அந்த மாதிரி எல்லாம் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாங்க மேடம்.
ஆ, அந்த மாதிரி செட்டா வாங்கிக்கலாம். எல்லாம் கலர் அட்டகாசமா இருக்கே.
கலர் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
ரைஸ் பாருங்க, ஒவ்வொரு கலருமே அவ்வளவு அட்ராக்டிவா இருக்கு. இந்த சம்மருக்கு பயங்கரமா வந்து வெயில் அடிக்கும். ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசம் வெயில் கொளுத்தும். அந்த டைம்ல வந்து காட்டன் காட்டன் நம்ம காட்டனை தேடி ஓடுவோம். பாருங்க, காட்டன் சாரீஸ்லாம் உங்களுக்கு அஃபோர்டபுளான பிரைஸ்ல செம்மையா கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பாக மேடம். நீங்கள் ஷாப்பில் போனீங்கன்னா இதை விட ப்ரைஸ் அதிகமாக தான் மேம் இருக்கும்.
ஜாஸ்தி தான் வைப்பாங்க, ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸாவது ஜாஸ்தி இருக்கும் கொடுக்குறாங்க.
நாங்கள் வந்து ஹோல்சேல் ப்ரைஸை வந்துட்டு உங்களுக்கு வந்து ரீட்டைலில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள் இப்போ.
இன்னும் ஹோல்சேலா வாங்கும்போது இன்னுமே கம்மியாகும் என்ன சார்?
ஆமாங்க, மயூரி பிளெயினுங்க மேம் இது.
Mayuri plain.
ஆமாம், இது எப்பயுமே வந்து மோஸ்ட் வாண்டடாக இருக்குது இந்த சாரீ வந்து.
Okay okay, evergreen Mayuri எப்பவுமே எவர் கிரீன் தான்.
ஆமாங்க, ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் சாரீங்க மேம் இது.
ஓகே,
நல்ல டார்க் ரெட்டில் உங்களுக்கு நேவி ப்ளூ.
வந்துட்டு நல்ல ஒரு நேவி ப்ளூ, இது பிளாக் கிடையாது, நேவி ப்ளூ. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. இந்த மிளகாய் பழ சிகப்புன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு அழகான கலர்
இந்த பார்டர் வந்து மேம் ஒவ்வொரு சேரீக்கும் உங்களுக்கு வந்து மாறுது மேம்.
மாறுது.
ஒரே பார்டர் ரிப்பீட் ஆகாது உங்களுக்கு.
ஓகே ஓகே, இந்த சீர்முந்தி இல்லாம கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுமா? ஓ, பார்டர் ரிப்பீட் ஆகாது.
ஆமாங்க மேம்.
ஓகே ஓகே,
ஆமாம், பார்டர் ரிப்பீட் ஆகாது மேம் உங்களுக்கு. இதில் கலர்ஸ் ஆ ஃப்ளவர் வரும், அந்த மாதிரி வருங்க மேம்.
இல்ல யானை பார்டர் இருக்குன்னா இன்னொன்னு வேற பார்டர் வரும். ஓகே, ஃபிளவர் அந்த மாதிரி.
இதில் கலர்ஸ் பார்க்கலாங்க மேம். இப்போ உங்களுக்கு லிமிடெட் கலர்ஸ் தான் மேம்.
சடனா பார்க்கும்போது அப்படியே பட்டு சாரி மாதிரியே இருக்குங்க. இருங்க, இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ஒரு பட்டு சாரி மாதிரியே இருக்கு.
ஆமாங்க மேம். நீங்கள் இதில் குர்த்தி கூட தச்சு வியர் பண்ணிக்கலாம்.
ஆமா, வேர் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்துட்டு ஒரே மாதிரி எல்லாம் பண்றாங்க இல்லையா, அம்மா பொண்ணு அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம்.
லாஸ்ட் டைம் இந்த கலர்லாம் வந்து நிறைய போயிட்டு இருந்துச்சு, அதனால ரீஸ்டாக் பண்ணிருக்கோங்க இந்த கலரும் இந்த கலரும் மேம்.
போயிட்டு இருந்தது. ஓகே, சூப்பர். ம் நெக்ஸ்ட் நம்ம வழக்கம் போல நம்ம தலைவன் ஜரி செக்குடு வர ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. ஜரி
மேம் போன வீடியோல நீங்க பார்த்திருப்பீங்க ஜரி செக்ல பார்த்திருப்பீங்க. இப்போ zari செக்லயே உங்களுக்கு கங்கா ஜமுனா பார்டர் கொடுத்துருக்கோம்.
okay, Ganga Jamuna border.
புதுசா லான்ச் பண்ணிருக்கோம்.
Okay ஓகே.
இதுல டபுள் சைட்ல வந்து டபுள் கலர் வந்திருக்கும் பார்டர் உங்களுக்கு.
ம் ஓ, டபுள் பார்டரா?
கீழே எல்லோ கொடுத்துருக்காங்க, மேல வந்து உங்களுக்கு நேவி Ganga Jamuna பார்டர்னு சொல்லுவாங்க.
Okay, super super, double colour. ம் இங்க மேல இந்த டெம்பிள் டிசைன் மாதிரி வேற எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. அதுல இல்ல இல்ல நம்ம முன்னாடி பார்த்ததுல எல்லாம்.
அதான் மேம், இதுதான் கங்கா ஜமுனா பார்டர்னு சொல்றது உங்களுக்கு.
ஓகே ஓகே, அதனாலதான் Ganga Jamuna border. Okay guys, Ganga Jamuna border நீங்க சொல்லி கேட்டீங்கன்னா உங்களுக்கு வாங்குறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். பல்லு பாருங்க, உள்ள
பல்லு வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்போம் மேம் உங்களுக்கு.
பாருங்க, சீர்முந்தி வந்துருது.
இல்ல சீர் முந்தி உங்களுக்கு வந்துருங்க.
பிளாக் ஷேட்ல பல்லு வருது. என்ன சூப்பர் பல்லு வந்துருது.
பிளாக் ஷேல உங்களுக்கு பல்லு வந்துருங்க மேம்.
ஓகே,
கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு எல்லோ கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துருங்க ma'am.
yellow colour blouse. Okay
இப்ப கங்கா ஜமுனா பார்டர்ல உங்களுக்கு வித் பிளவுஸ் வந்து கொடுத்துருவாங்க உங்களுக்கு.
ஓகே சூப்பர், வித் பிளவுஸோட கொடுக்குறீங்க.
ஆமாங்க மேம்.
Okay, super super.
இப்போ இந்த கலர்லாம் பாத்தீங்கன்னா மோஸ்டா வாண்டடா கேட்டுட்டு இருக்காங்க. ஆக்ட்ரஸ்லாம் நிறைய இது வியர் பண்ணிட்டு இருக்காங்க இந்த சாரி வந்து
வேர் பண்றாங்க. போன தடவை நம்மளோட வந்து தி சாரி தானே அதிகமா போச்சு பாருங்க கைஸ்.
அதிகமா போச்சுங்க மேம்.
அதுலயே வந்து நிறைய உங்களுக்காக எஃபோர்ட் போட்டு நல்லா கொடுத்துட்டு இருக்காங்க.
நீங்க வந்து நார்மலா ஒரு ஃபங்க்ஷன் கூட இது வியர் பண்ணிட்டு போலாங்க மேம். டொமேட்டோ பிங்க்ல உங்களுக்கு எல்லோ வித் பிளாக் வந்துருங்க.
எல்லோ வச்சு மேல பிளாக். சூப்பர். எப்பவுமே யூஸ்வலா அந்த ஜரி செக்குடே நல்லா போகும். இதுல வந்து பயங்கரமா உங்களுக்கு வேலைப்பாடெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, டபுள் பார்டரு டபுள் கலர்ல உங்களுக்காக வந்துட்டு நல்ல எஃபோர்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. ரேட்டுமே உங்களுக்கு ரொம்பவே அஃபோர்டபுளான பிரைஸ்ல கொடுக்குறாங்க.
வித் பிளவுஸ் வந்துருங்க மேம் உங்களுக்கு.
வித் பிளவுஸ் வந்துரும்.
பிரைஸ் வந்து நீங்க எங்களுக்கு கேட்லாக் செக் பண்ணீங்கன்னா பிரைஸ் கலர்ஸோட உங்களுக்கு வந்துருங்க.
ஓகே, இவங்களோட வாட்ஸ்அப் குரூப் அந்த லிங்க் எல்லாமே கொடுக்குறேன். அண்ட் then நீங்க அதுல அவங்களோட வாட்ஸ்அப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா உள்ள போயிட்டு கேட்லாக்ல டச் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் எல்லாமே வந்துரும். ஸோ ரேட் எவ்வளோ எவ்வளோன்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட்ஸ்ல கேட்க வேண்டிய தேவையே இருக்காது.
இது வரைக்கும் நம்ம கிட்ட வந்து மேம் வாட்ஸ்அப் குரூப் இல்லைங்க மேம்.
கலர்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. ஓகே, வாட்ஸ்அப் குரூப்பும் கிரியேட் பண்ணிருக்கீங்க.
இப்போ வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணிருக்கோங்க மேம். டெய்லி அப்டேட்ஸ் அதில் உங்களுக்கு வரும் மேம்.
ஓகே, இதுக்கு முன்னாடி கேட்லாக்ல வந்துட்டு இருந்தது, இப்போ வாட்ஸ்அப் குரூப்லயும் வந்துரும்.
செக் பண்ணி. ஆமாங்க,
ஓகே கைஸ், நீங்க வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, அதுல ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஓகே
அந்த குரூப்போட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம போய் ஜாயின் பண்ணிக்கோங்க.
பர்டிகுலர் பீசஸ் பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா போதும். All over India courier facilities இருக்கு. நீங்க சிங்கிள் பீஸ் கூட கொரியர் வாங்கிக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சிங்கிள் பீஸ் கூட கொரியர் வாங்கிக்கலாம். ஹோல்சேலும் நீங்க நிறைய வாங்கிக்கலாம். இங்க நிறைய சாரீஸ் வச்சிருக்காங்க. இப்போ யூனிஃபார்ம் சாரீஸ், செட் சாரீஸ், இல்ல கோயிலுக்கு நீங்க வந்து சேமா எடுக்கணும் அப்படின்னீங்கன்னா ஒரு சாரில ஹண்ட்ரட் ஃபிஃப்டி அந்த மாதிரி கவுன்சிலையும் வச்சிருக்காங்க. நீங்க ப்ரீ புக்கிங் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு முன்னாடியே வந்து அவங்க ரெடி பண்ணி கொடுத்து. அடுத்து என்ன கலெக்ஷன்?
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது தண்டர் வேக்ஸிங் மேம் உங்களுக்கு.
Thunder wax. Okay,
dual shade உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது உள்ளே மைன்யூட் ஒர்க்ஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க மேம்.
சூப்பர்.
பத்திக் மாதிரி உங்களுக்கு உள்ள கொடுத்துருப்பாங்க.
ம் கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பர்பிள் கலர்லயும் உள்ள வந்துட்டு ஒரு கிரே பாயிண்ட் கலர்லயும் கொடுத்துருக்காங்க. கலர் அவ்வளவு அல்டிமேட்டா இருக்கு கைஸ். நீங்களே பாப்பீங்க, உங்களுக்கே தெரியும்.
இந்த கிளாத் பாருங்க மேம், செம்ம சாஃப்டா இருக்கு மேம் உங்களுக்கு.
பயங்கர சாஃப்ட் சொன்ன மாதிரி. இங்க பாருங்க, ஸ்கின் ஃப்ரெண்ட்லி.
உங்களுக்கு ஆஃபீஸ் பேஸ்க்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க கிஃப்ட் பர்சன் யாருக்கா கொடுக்கணும்னு சொன்னாலும் கொடுத்துக்கலாங்க மேம் உங்களுக்கு.
ஓகே,
இது கலர்ஸ் இருக்கு மேம், ஆரஞ்சு, ப்ளூ, கிரீன்.
ஆக்சுவலா நம்ம லாஸ்ட் டைம் வீடியோ போட்டிருந்தப்ப ஆதி சாரீஸோட வீடியோ போடுங்க போடுங்கன்னு கண்டினியூஸா கேட்டுட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டரை மாசத்துக்கு அப்புறமா நம்ம மறுபடியும் வீடியோ போட்டிருக்கோம். அவ்வளவு நாள் நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த ஆதி சாரீஸோட வீடியோ இப்போ உங்களுக்காக வந்திருக்கு. ஸோ மறக்காம ஃபுல்லா வீடியோ பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சிங்கிள் பீஸ் கூட நீங்க வந்துட்டு கொரியர் வாங்கிக்கலாம். All over India courier facilities இருக்கு. கலர்ஸ்லாம் எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. இதுல பர்டிகுலர் பீசஸ் பிடிச்சிருக்குன்னா அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளே பண்ணிருங்க. டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிருங்க போதும். சார், இப்ப நீங்க நிறைய இதுக்கு ரேட் சொல்ல மாட்டீங்க, ஏன்னா ஹோல்சேல் ரேட்ல ரெண்டு பேரும் உங்ககிட்ட இருக்காங்க.
ஆமாங்க மேம்.
சோ எல்லாருக்கும் ரேட் தெரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணணும்?
நீங்க நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரை சேவ் பண்ணிட்டு கேட்லாக் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கேட்லாக்ல சாரியோட பிக்சர் வித் ப்ரைஸோட கொடுத்துருப்பாங்க மேம்.
ஓகே, ஓ ஓகே,
நீங்க சாரி சிங்கிள் சாரி கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு வீடியோ கால் ஆப்ஷன் உங்களுக்கு அவைலபிள் இருக்கு.
ஓ அப்ப நம்ம இந்த வீடியோல காமிச்ச எல்லா சாரீஸோட ரேட்டும் அதுல வந்துரும். ஓகே, சூப்பர்.
எல்லா ரேட்டும் வந்துடும்.
கைஸ், நம்ம ஆதி சாரீஸ்ல இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ், எக்கச்சக்க வெரைட்டிஸ், ஏகப்பட்ட டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. இது எல்லாமே காமிச்சா வீடியோ ரொம்ப லென்த் ஆயிடும். ஸோ நாங்கள் பார்ட் டூ த்ரீயா வந்து ஸ்பிளிட் பண்ணி உங்களுக்கு அடுத்தடுத்த பார்ட்ல கொடுத்துருக்கோம். அந்த வீடியோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. ஓகே கைஸ், இப்போ இந்த ஷாப் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தரலாம். திண்டுக்கல் சின்னாளப்பட்டி பூஞ்சோலையில செகண்ட் சர்ச்சுக்கு பக்கத்துல தாங்க லொக்கேட் ஆயிருக்கு நம்ம ஆதி சாரீஸ். உங்களுக்கு அட்ரஸ்ல ஏதாவது கன்ஃபியூஷன்ஸ் இருந்ததுன்னா ஆதி சாரீஸை கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. இவங்க கிட்ட all over India courier facilities இருக்கு. சிங்கிள் பீஸ் கூட நீங்க கொரியர் வாங்கிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.